அன்பார்ந்த நேயர்களுக்கு சுட சுட அரசியல் செய்திகள் வந்து களத்தில் வந்து பெரிய கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. பா.ம.க கட்சி உடைய போகுது அப்படிங்கிற ஒரு செய்தி கசிகிறதுல உண்மை இருக்கா? நாம் தப்பிக்கிறதுக்கு வேற வழி இல்லை அப்படின்னு தந்தைகிட்ட வந்து புடிவாதம் காட்டுறாரா அன்புமணி ராமதாஸ்? தைலாபுரத்தில் தந்தை மகன் ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு உச்சகட்டத்துக்கு போயிருச்சா? எடப்பாடியிடம் பாமகவுடைய எம்எல்ஏக்கு வந்து ரகசியமாக தூது போயிருக்காங்களா? இப்படியெல்லாம் இருக்கிற சூழ்நிலையில் நம்ப வச்சு ஏமாற்றிட்டாங்க அப்படின்ட்டு இபிஎஸ் புலம்புறாரா? இப்படி பல செய்திகள் வந்து இப்போ அரசியலில் வலைதளங்களில் உலா வர ஆரம்பிச்சிருச்சு. காரணம், அதிமுக பா.ம.க இரண்டு தரப்புலையும் கூட்டணி பேச்சுவார்த்தையை மறைமுகமாக நடத்திட்டு வந்த பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ பாஜகவோட தான் கூட்டணி அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. பத்து ப்ளஸ் ஒன்று பாஜக கொடுத்துருக்கிறதாவும், நாளை சேலத்தில் நடக்கிற அந்த பாஜக கூட்டத்தில் பா.ம.க சார்பாக டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கலந்துக்க போகிறாருன்னு, அப்படி கலந்துக்க போகிறதுக்காக இன்றைக்கி இரவே சேலம் போய் ரேடியேஷன் ஹோட்டலில் தங்கிட்டார் அன்புமணி ராமதாஸ்ன்னு செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. இப்படி தங்கியிருக்கிற அன்புமணி அவர்கள் வந்து அங்கேருந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாராம். டெல்லியிலேருந்து ஒரு பாஜக தலைவர் வந்து இந்த என்னுடைய தந்தையை போய் பார்க்கணும், தந்தையை பார்த்து அவரை வந்து சமாதானப்படுத்தணும், தைலாபுரத்துக்கு உடனே போயாகணும், அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கேட்குற இந்த பத்து தொகுதிகளில் நாங்கள் சொல்கிற தொகுதிகளை கொடுக்கணும், ஆட்சிக்கு வந்துனா எங்களுக்கு வந்து அமைச்சர்களை பொறுப்பு கொடுக்கணும், இப்படியெல்லாம் பல கோரிக்கைகளை வச்சிருக்காருங்கிற செய்திகளையும் வட்டமிடுது. ஆனால் இந்த செய்தியெல்லாம் வெளியில் சொல்கிறது உண்மையான காரணம் அது இல்லை. உண்மையான காரணம் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேலே உள்ள மருத்துவக் கல்லூரி அனு அனுமதி வழக்கு, அந்த வழக்கை பாஜக காட்டி நீங்கள் கூட்டணிக்கு வரலன்னா இந்த வழக்கை நாங்கள் தூசி தட்டிடுவோம்னு மிரட்டிட்டாங்க. அந்த மிரட்டலுக்கு பயந்து தான் வேறு வழி இல்லாமல் பாஜக பக்கம் பா.ம.க கூட்டணி போயிருக்கு. இதில் உறுதியாக நின்றவர் தான் அன்புமணி ராமதாஸ். ஆனால் இதில் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை. அப்படி உடன்பாடு இல்லைங்கிறத அவர் எப்படி தெரியப்படுத்தியிருக்காருன்னா, அவர் உருக்கமாக வந்து சி வி சண்முகம் அந்த பேச்சுவார்த்தைக்கு போன அதிமுக சி வி சண்முகத்திலையும் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மூணு முக்கியமான பா.ம.க எம்எல்ஏக்களான Salem M L A Arul, Mettur M L A Sadasivam, Dharmapuri M L A Venkatesan, இந்த மூணு பேரையும் தூது விட்டு எடப்பாட்டிட்ட நான் போய் சொன்னதாக சொல்லுங்க, என் மகன் அன்புமணியை நான் சமாதானம் பண்ண போகிறேன், எப்படி செய்யறதுன்னு தான் எனக்கு தெரியலை, கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு ராமதாஸ் செய்தி அனுப்பதாகவும், பா.ம.க கண்டிப்பாக நம்ம பக்கம்தான் வரும் அப்படின்ட்டு நம்பி காத்திருந்து இதனால தான் எடப்பாடி ஏமாந்துட்டு இப்போ பெரிய அதிர்ச்சி அடைஞ்சிருக்காருன்னு செய்திகள் வருது.
இந்த மூன்று பேர் போனது டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சொல்லி போனாரா, அல்லது இந்த மூணு பேர் மூலியமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களே இப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணினாராங்கிறது அதிகாரப்பூர்வம் இல்லாத செய்தியாக உலா வருது. ஆக எப்படியோ இந்த மூன்று எம்எல்ஏக்களுக்கும் பாஜக பக்கம் போகிறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. இந்த மூணு எம்எல்ஏக்கள் மட்டும் இல்லாமல் இந்த தைலாபுரம் தோட்டத்தில் நடந்த கூட்டத்திலையும் இருந்த அத்தனை பேர்களும் வந்து பாஜகவுடைய கூட்டணிங்கிறப்ப கொஞ்சம் கூட மகிழ்ச்சி அடையலை, கைதட்டலை, உருக்கமாக உட்கார்ந்துருந்தாங்க. அந்த கூட்டத்தில் முப்பது செகண்ட் மட்டும்தான் ராமதாஸ் பேசியிருக்கிறாரு, மிச்சமெல்லாம் அன்புமணி தான் பேசியிருக்கிறாரு. அன்புமணி பேச்சில் என்ன தெரிஞ்சிருக்குன்னா, நம்ம இப்போ பாஜகவோட கூட்டணி போகலன்னா கட்சிக்கும் எதிர்காலம் இல்லை, நமக்கும் எதிர்காலம் இல்லை, வேற வழியே இல்லை, நம்ம போய்த்தான் தீரணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப புடிவாதமாக அன்புமணி ராமதாஸ் பேசியிருக்கிறாரு. அப்படி போகலைன்னா என்ன நடக்குங்கிற தகவல்களை தன்னுடைய தந்தையிட்ட வந்து அவர் ஏற்கனவே தெரிவிச்சிருப்பார் போல தெரியுது. அதனால் வேற வழி இல்லாமல் ராமதாஸ் அவர்களும் மனசு இல்லாமல் மகன் போகிற போக்குக்கு போகட்டுன்னு விட்டுட்டாரு அப்படின்ட்டு அந்த கட்சியில் உள்ளவங்களை வெளியில் வந்து புலம்புற மாதிரி செய்திகள் வருது. இப்படி உள்ள சூழ்நிலையில தான் இந்த பா.ம.க கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவை மனம் திறந்து அன்புமணி ராமதாஸோ பெரிய ஐயா ராமதாஸ் அவர்களோ வந்து செய்தியாளர்கிட்ட சொல்லாமல், இதை போய் நாங்கள் என்னப்பா சொல்கிறது, நீனே சொல்லுன்னு சொல்லி வடிவேல் ராவணனை அனுப்பி செய்தியாளர்கிட்ட சொல்ல சொல்லியிருக்காங்க. ஆக அவர் வந்து சொன்னாலும் இது அந்த கட்சி சொன்ன செய்தி தான், கூட்டணி உறுதியாயிடுச்சு. இந்த நிலைமையில தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மெகா கூட்டணி அமைச்சிருவோம், எப்படி வெற்றி பெறுவோம் அப்படின்னு எதிர்பார்த்து இருந்த அந்த கனவு தோத்து போச்சு, பொய்த்து போச்சு, நம்பி காத்திருந்தேன் இப்படி ஆகி போச்சு அப்படின்ட்டு அவர் புலம்புறாரு. இந்த நிலைமையில தேமுதிக கொஞ்சம் குஷி ஆகிட்டதா சொல்றாங்க. காரணம் வந்து இப்போ அது வந்து தன்னுடைய டிமாண்டை கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் வந்து பா.ம.க வந்து பாஜக பக்கம் போயிட்டதுனால இப்போ அதிமுகவுக்கு ஒரு வலுவான எந்த ஒரு கட்சியுமே கூட்டணியில் இல்லாமல் தனிமைப்பட்டு போயிருக்கு. அதுகிட்ட இருக்கிறது ஒரு ஓரிரு சின்ன சின்ன கட்சி தான் இருக்குது, அதுகள்கிட்ட பெரிய ஓட்டு வங்கியும் இல்லை. நம்மளுக்கு பெரும்பாலான இடங்களில் டெபாசிட்டே போயிருமோ, இந்த தேர்தலில் நம்மளுடைய அந்த வாக்கு வங்கி சதவீதம் குறைஞ்சா அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை பாதிக்குமோ அப்படிங்கிற கவலையில் இருக்கிற அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து இதை பயன்படுத்திட்டு கொஞ்சம் மிரட்டி அதிகமான இடங்களை வாங்கலாம், வேறு சில வசதிகளையும் பெறலாங்கிற ஒரு சந்தோஷமான யோசனை வந்து அந்த தேமுதிக தலைமைக்கு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்தியும் வருது. ஆக எல்லாத்துக்கும் முடிவு ஒரு ரெண்டு நாளில் தெரிஞ்சு போயிடும். என்ன நடந்தாலும் இந்த தேர்தலில் திமுக இந்தியா கூட்டணியாக இருக்கிற திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒம்பது, பாண்டிச்சேரியில் ஒன்று நாற்பது இடங்களையும் நூறு சதவீதம் அபரிமிதமான வெற்றி பெறுங்கிற மாதிரி எல்லா கருத்து கணிப்புகளும் சொல்கிறது மட்டும் இல்லாமல் இந்த கட்சிகளில் உள்ள நபர்களுமே வந்து முணுமுணுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக குசியாக இருந்தாலும் அதிமுகவுக்கு பெரிய கவலையை வந்து இந்த சூழ்நிலை ஏற்படுத்திருச்சு. இதெல்லாம் என்ன நடக்க போகுது, வரக்கூடிய தேர்தலில் வந்து வேறு ஏதாவது எதிர்பாராத மாற்றங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் நிகழ்வுகள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.